Welcome to Mrs Deepi YouTube channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் டெய்லி வந்து ஏதாவது புதுசாக ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து காக்கட்டான் பூ வந்து ஒரு 125 பிளான்ட் வந்து வச்சுருந்தோம். அது வந்து சூப்பராக இந்த மாதிரி நல்லா துளிர்த்து வந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு இந்த பூஜா ஹாலிடேஸ் வரும்ல, அந்த டைமில் தான் வந்து இந்த பூ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம வந்து அந்த நிலத்தை சும்மா வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு தேவைக்காக சில காய்கறி பயிர்களை வந்து நடவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு தோட்டம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து இது 2 டைம்ஸ் வந்து பவர் வீடரால் நம்ம களை வந்து கட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இதுதான் காக்கட்டான் பூ, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எனக்கே இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த நிலத்தை சுற்றி வந்து நம்ம செடி முருங்கை வந்து சுற்றி வச்சோம். ஏன்னா வந்து ஃப்யூச்சரில் வந்து இது வந்து குட்டி மரமாக தான் இருக்கும் இல்லையா, பெரிய மரமாக வர செடி முருங்கைன்னா செடி மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம சைடில் வந்து எப்பவுமே எந்த செடியுமே வரப்பு ஓரம் வைக்க மாட்டோம். அதனால முருங்கை கன்று வைக்கலான்னு சொல்லிட்டு முருங்கை கன்று வச்சோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் தக்காளி நாற்று, மிளகா நாற்று, கத்திரிக்காய், இது 3 செடியும் வந்து ஃபுல்லாக நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அது இது பவர் வீடர் வச்சு ஓட்டி மண் திட்டு கட்டி அதில் வந்து நம்ம தக்காளி வந்து நட போகிறோம். இந்த தக்காளி நாற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து லோக்கல் சந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் டவுனில் வந்து சந்தை, அங்கே சந்தையில் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். நர்சரி நாற்று வந்து கிடையாது. இது வந்து நாட்டு தக்காளி நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனால தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் வெளியில் போகும்போது எங்களுக்கு கிடச்சிது, அதனால் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து தண்ணி பாய்ச்சி நம்ம வந்து தக்காளி வந்து நட போகிறோம். நர்சரியில் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரூட்லாம் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா, நம்ம வச்சா ஸ்பாயில் ஆகாமல் மேக்ஸிமம் பிளான்ட் வந்து ஸ்பாயில் ஆகாது. பட் நர்சரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி நாற்று போட்டு கீரை மாதிரி கட்டி தான் சேல் பண்ணியிருக்காங்க. இதனுடைய வேர்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஓகேவா, இது எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக விளைஞ்சு வரும்னு தெரியல. அதனால் வந்து ரெண்டு ரெண்டு பிளான்ட்டாக நட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 1 அடி 1.5 அடி டிஸ்டன்ஸ்லேயே நட்டிருக்கோம். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா அது வரலன்னா என்ன பண்ணுறது. ஆனால் மிளகா நாற்று வந்து சூப்பராக இருந்ததுங்க. மிளகா வந்து நல்ல ரகம்னு நினைக்கிறேன். பிளான்ட்டே வந்து நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட். ஆனால் தக்காளி நாற்று அப்படி கிடையாது. தக்காளி நாற்று வந்து ரொம்ப கொஞ்சம் வயசான மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் பெரிய நாற்றாக வந்துட்டுருக்கு. நாள் வந்து அதிகமாக காமிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மிளகா நாற்று வந்து எனக்கு பிடிச்சது, அது நட்டிருக்கோம். ஓகேங்களா. ஆனால் என் மிளகால இப்போல்லாம் நிறைய வெரைட்டி, எல்லாத்துலேயுமே நிறைய வெரைட்டி இருக்குது. இது என்ன வெரைட்டின்லாம் தெரியல, நம்ம வீட்டுக்கு தானே, அது என்னவா இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம நட்டு வச்சுருக்கோம். காரமாக இருந்தால் சரி. அது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் வந்து தக்காளி நம்ம யூஸ் பண்ணுற தக்காளி ஃப்ரூட்லேருந்து தான் போட்டு முளைக்க வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் வரி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம்ல, அந்த கத்திரிக்காய் தான். நான் இது பார்த்தாவே தெரியும். கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் செடியை பார்த்தோன்னே நம்ம காய் கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் என்னென்ன பயிர் வச்சுருக்கோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம பொங்கலுக்கு கரும்பு சாப்பிட்டு அதனுடைய குருத்து பகுதியெல்லாம் நட்டு வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா கரும்பு சூப்பராக வந்திருக்கு, கரும்பு வந்திருக்கு. இதில் வெள்ளேரி பழம் விதை போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மக்காச்சோளம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி என்னென்ன கிடைக்கோ அத்தனையும் நான் போட்டிருக்கேன். இது எந்த அளவுக்கு எது எதெல்லாம் வந்து விளையும்னு சொல்லிட்டு நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு வீட்டு தோட்டம் தான் நம்மளுக்கு டெய்லி வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து அதிகமாக நம்ம வெளியில் வாங்க தேவையில்லை. எப்படி இருந்தாலும் இதே போதாது, இருந்தாலும் பேசிக் நீட்ஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்காக இந்த நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு தோட்டம் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம கிணத்துல இருந்து தான் தண்ணி வருது. இது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் ஒரு 3 செடி வந்து வாழைக்கன்று வச்சுருக்கோம், பச்சை வாழை. ஏன்னா அது கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. நம்ம தோட்டத்துலேயே அது எந்த அளவுக்கு சைடில் நம்மளுக்கு கிளச்சி வந்துட்ருக்கோ நான் அப்போல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கங்கே நட்டு வைப்பேன் இந்த மாதிரி. ஏன்னா இதெல்லாம் வருஷ பயிர். காக்கட்டான் பூ பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட வருஷ கணக்காக நம்மளுக்கு இருக்கிறதுனால அதை சுற்றி ஓரளவுக்கு மேக்ஸிமம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி போகுதா, இந்த கால்வாயில் தண்ணி போகிறது, இந்த நிலம்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப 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 ப்ளசண்ட்டாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வேலை வந்து இன்றைக்கி நாங்கள் முடிக்கணும்னு நினச்சி ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே முடிச்சிட்டோங்க. ஓகேவா? நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் நிறைய செடி நடுங்க, நிறைய வந்து ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.